வணக்கம். SI ULTIMATE அறிவியல் வினாக்கள் பத்தி பார்க்கலாம். First question, match the following, பொறுத்துக அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா யூனிட் கேட்கிறாங்க. யூனிட்ல ஏரியானா என்ன, பரப்பு, பரப்புக்கு என்ன யூனிட் அப்படிங்கிற பத்தி பார்க்க போறோம். இப்போ ஏரியானா நமக்கு தெரியும் லென்த் இன்டு பிரெத், நீளம் இன்டு அகலம். லென்த்தை வந்து மீட்டர்ல அளப்போம், பிரெத்தையும் மீட்டர்ல தான் அளப்போம். அப்போ மீட்டர் ஸ்கொயர் வரும். அப்போ ஃபர்ஸ்ட் ஏரியாவுக்கு பரப்புக்கு பார்த்தோம்னா மீட்டர் ஸ்கொயர். அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு 1 இதுதான் ஆன்சர். அடுத்து வால்யூம். வால்யூம்னா கன அளவு, இது பருமன் அப்படின்னு கூட சொல்லலாம். வால்யூம்னா length into breadth into height. அப்போ நீளம், அகலம், உயரம். அப்போ 3 மீட்டர் வரும். அப்போ அதனால மீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஸ்பீடு. ஸ்பீடு பொறுத்த வரைக்கும் என்ன வரும் அப்படின்னா, ஸ்பீடுனா வேகம். வேகமா நம்ம எப்படி யூனிட் எழுதலாம்? வேகம் அப்படிங்கிறத தொலைவு பை காலம் அப்படின்னு எழுதலாம். தொலைவு டிஸ்டன்ஸ் பர் டைம் அப்படின்னு சொல்லலாம். தொலைவு பை காலம். தொலைவு எப்படி அளக்கலாம்? மீட்டர். காலத்தை எப்படி அளக்கலாம்? செகண்ட். அப்போ மீட்டர் செகண்ட் -1 அப்படின்னு வரும். இந்த செகண்ட் அப்படியே மேல வந்தா மீட்டர் செகண்ட் -1 வரும். அப்போ வேகம் பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் 3 மீட்டர் செகண்ட் -1 அப்படிங்கிறது வரும். அடுத்து நெக்ஸ்ட் டென்சிட்டி. டென்சிட்டினா அடர்த்தி. அடர்த்தி பொறுத்த வரைக்கும் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அடர்த்திக்கு டென்சிட்டி எப்படி நம்ம டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அடர்த்தி மாஸ் பர் வால்யூம் அப்படின்னு சொல்லலாம். மாஸ் நிறை பை கன அளவு அப்படின்னு சொல்லலாம். Mass per volume. Mass எப்படி சொல்லலாம்? கிலோகிராம் என்ற யூனிட்ல சொல்லலாம். வால்யூம் எந்த யூனிட்ல சொல்லலாம்னா மீட்டர் கியூப். அப்ப கிலோகிராம், இந்த மீட்டர் கியூப் மேல வந்துச்சுன்னா கிலோகிராம் மீட்டர் -3 அப்படிங்கிற வரும். அப்ப ஆப்ஷன்ல செகண்ட் ஒன்று தான் வால்யூம்க்கு வரும், கிலோகிராம் மீட்டர் கியூப். அப்ப வால்யூம்க்கு மீட்டர் கியூப் தான், டென்சிட்டிக்கு தான் கிலோகிராம் மீட்டர் -3 அப்படிங்கிறது வரும். கிலோகிராம் மீட்டர் -3 அப்படிங்கிறது. இப்போ மூணு இதுக்கு பார்த்துக்கோங்க. பரப்புனா metre square, first one correct. ரெண்டாவது கன அளவு அப்படின்னா மீட்டர் கியூப் கரெக்ட். அடுத்து வேகம்னா மீட்டர் பர் செகண்ட் -1, அதாவது மீட்டர் பர் செகண்ட் இல்ல மீட்டர் செகண்ட் -1. அடர்த்தினா கிலோகிராம் பர் மீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின், கோளத்தின் கன அளவு. Find the formula for sphere. கோளம் எப்படி இருக்கும்னா, இங்க பாருங்க, கோளம் வட்டம் மாதிரி இருக்கும். வட்டம்னா 2 டைமென்ஷனல், சர்க்கிள்னா 2 டைமென்ஷனல், இரு பரிமாணம். கோளம்னா முப்பரிமாணம். அதனால இப்ப கோளத்துல உள்ள எல்லாமே லெமன், எலுமிச்சம்பழம் அதெல்லாம் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து கோளம், பால் கோளம், கோளமா இருக்கும். அப்ப அந்த கோளத்தோட கன அளவு வால்யூம் கேட்கிறாங்க. Find the வால்யூம் ஆஃப் ஸ்பியர் அப்படின்னு கேக்குறாங்க. கோளத்தோட கன அளவு, வால்யூம் ஆஃப் ஸ்பியர் அப்படிங்கிறது கோளத்தின் கன அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலா கோளம் வந்து 3 டைமென்ஷனல், முப்பரிமாணம். இதை 4 பாகமா பிரிக்கிறோம். அதனாலதான் 4/3 அப்படிங்கிறது வரும். கோளம் பொறுத்த வரைக்கும் கோளத்தின் கன அளவு 4/3 பை r cube வரும். எப்பொழுதுமே நம்ம வால்யூம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஏரியா, ஏரியானா பரப்பு, பரப்பு இன்ட்டு உயரம், அதை மல்டிப்ளை பண்ணணும். உயரம்னா ஹைட்டை மல்டிப்ளை பண்ணணும். இங்க ஏரியானா வட்டத்தோட ஏரியா என்ன பார்ப்போம்? பை ஆர் ஸ்கொயர்னு பார்ப்போம். Pi r square. இந்த உயரமும் என்னவா இருக்கு? ரேடியஸா தான் இருக்கு. அதனால இன்ட்டு ஒரு ஆறால மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா பை ஆர் கியூப் வரும். அப்ப ஆப்ஷன் டி 4/3 pi r cube கோளத்தின் கன அளவு. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கோளம் வந்து 3 டைமென்ஷனல், இதை 4 பாகமா பிரிக்க போறோம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். 4/3 அப்படிங்கிறது வரும். நெக்ஸ்ட், அறை வெப்பநிலையில் அதிக அடர்த்தி உடைய பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. In room temperature the substance of high density. அதிக அடர்த்தி எதுக்கு காணப்படும் அப்படின்னா தங்கத்துக்கு தான் காணப்படும். அறை வெப்பநிலையில் ரூம் டெம்பரேச்சர்ல அதிக அடர்த்தி உடையது. ரூம் டெம்பரேச்சர்ல பாதரசம் பார்த்தோம்னா திரவமா இருக்கும். ஆனா தங்கம் வந்து அதிக அடர்த்தி, ஹை டென்சிட்டி இருக்கும். வெள்ளியை கம்பேர் பண்ணும்போது தங்கத்துக்கு தான் அதிக அடர்த்தி, கோல்டுக்கு தான் அதிக அடர்த்தி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த question, find the wrong sentence. தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் டென்சிட்டி, அடர்த்தினா மாஸ் பர் வால்யூம். மாஸ்னா தமிழ்ல நிறை பை பருமன் அப்படின்னு சொல்லலாம். பருமன் இல்லைன்னா கன அளவு ரெண்டுமே ஒண்ணுதான். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். ஆனா கொஸ்டின் என்ன கேட்கறாங்க? ராங் ஸ்டேட்மெண்ட் தான் கேட்கறாங்க. அடுத்து என்னன்னு பார்க்கலாம். டென்சிட்டி ஆஃப் காஸ்டர், இதுல அதாவது விளக்கெண்ணெயின் அடர்த்தி என்ன? ஸ்கூல் புக்ல இருக்கு. கிலோ கிராம் வரும், கிலோகிராம் பர் மீட்டர் கியூப் அடர்த்தி. இது கரெக்ட் தான், கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். அடுத்து நிறை அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைனா மாஸ். மாஸ் பொறுத்த வரைக்கும் வால்யூம் பர் டென்சிட்டி அப்படிங்கிற சொல்லலாமா? மாஸ்னா வால்யூம் பர் டென்சிட்டி. மாஸ் பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, நமக்கு டென்சிட்டி தான் என்ன வரும் அப்படின்னா, டென்சிட்டி பொறுத்த வரைக்கும் டென்சிட்டினா தமிழ்ல நிறை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நிறை equal to mass per volume அப்படின்னு சொல்லலாம். இப்போ மாஸ் மட்டும் நமக்கு வேணும்னா இந்த நிறை கூட என்ன ஆகும்? நிறை கூட சரி, இது மாத்தி சொல்லிட்டேன். இப்போ டென்சிட்டி அப்படி வராது, டென்சிட்டி தப்பா டென்சிட்டி மாத்தி எழுதிட்டேன். டென்சிட்டி பொறுத்த வரைக்கும் mass per volume, mass per volume அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த மாஸ் பர் வால்யூம் அப்படின்னாவே இப்போ இதுல என்ன கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க? மாஸ் தான் கேட்கிறாங்க. அப்போ டென்சிட்டி நமக்கு வேணும், மாஸ் கண்டுபிடிக்கணும்னா அந்த வால்யூம் இந்த சைடு போச்சு அப்படின்னா அடர்த்தி இன்ட்டு வால்யூம்னு வரும்.
வால்யூம். அடர்த்தினா டென்சிட்டி, டென்சிட்டி கூட மல்டிப்ளை தான் வரும். அப்ப இது தப்பான ஸ்டேட்மெண்ட், தவறான ஸ்டேட்மெண்ட் இது மட்டும்தான் தவறான ஸ்டேட்மெண்ட் இது. நெக்ஸ்ட் 1 குவார்ட் அப்படின்னா 1 குவார்ட்னா 1000 மில்லி லிட்டர், 1 லிட்டர், கரெக்ட் தான். அப்ப தவறான ஸ்டேட்மெண்ட் வந்து வால்யூம் கூட டென்சிட்டி மல்டிப்ளைல வந்தா கரெக்ட், அங்க டிவைட் பைல இருக்கு, அதனால இது தப்பான ஸ்டேட்மெண்ட். ஒளியின் வேகம் வெற்றிடத்தில், ஒளியின் வேகம், ஒளினா லைட், லைட்டோட வேகம், ஒளியானது வெற்றிடத்தில் எவ்வளவு வேகத்துல செல்லுது ஒளியின் வேகம் அப்படின்னு பார்த்தோம்னா 3 × 10⁸ மீட்டர் பர் செகண்ட். இல்லைன்னா என்ன சொல்லலாம்னா 3 லட்சம் கிலோமீட்டர்னு சொல்லலாம், இல்லைன்னா 3 × 10 மீட்டர் பர் செகண்ட் சொல்லலாம். இப்போ 3 லட்சம் அப்படின்னா 10⁵, ஒரு லட்சத்துக்கு வந்து 5 0, அதனால 10⁵ 3 லட்சம். இந்த 10⁻³ தனியா பிடிச்சோம்னா இப்படி வரும். இந்த 10⁻³ வந்து தனியா எழுதணும்னா கிலோமீட்டர்னு சொல்லலாம். அப்ப 3 லட்சம் 3 லட்சம் லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ஒளியின் திசை வேகம் லட்சத்துல சொல்லணும்னா. நார்மலா மீட்டர் பர் செகண்ட்ல சொன்னா 3 × 10⁸ மீட்டர் பர் செகண்ட். அடுத்து இரு சம நிறையுள்ள மாஸ் வந்து ஈக்குவல், அதாவது M1 equal to M2, இரு சம நிறையுள்ள, அதாவது நிறை வந்து சமங்க. Two spheres have equal mass, நிறை சமம், ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். அடுத்து வால்யூம் இந்த ரேஷியோ, வால்யூம் V1 is to V2 என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா 2:1, 2/1 கொடுத்திருக்காங்க. இப்ப இதுல என்ன கேக்குறாங்க அப்படின்னா டென்சிட்டி கேக்குறாங்க. நமக்கு டென்சிட்டிக்கு ஃபார்முலா, அடர்த்திக்கு formula mass per volume, mass per volume அப்படிங்கிறது தெரியும். டென்சிட்டிக்கான ஃபார்முலா மாஸ் பர் வால்யூம். இப்போ டென்சிட்டி 1 அப்படின்னா D1 first கோலத்தோட எடுத்துக்கலாம். First கோலம் D1, D1 is to D2 என்னன்னு கேக்குறாங்க. இதுதான் கொஸ்டின் ஆக்சுவலா கேக்குறாங்க. இது ஸ்கூல் புக்ல புக் பேக் கொஸ்டினாவே இருக்கு, அதனால கரெக்டா பாத்துக்கோங்க, கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க. இப்போ D1 எப்படி போடலாம்? டென்சிட்டிக்கு என்ன ஃபார்முலா ஆக்சுவலா? Mass per volume. இப்போ மாஸ் பர் வால்யூம்னா ஃபர்ஸ்ட் மாஸ் என்ன? M1 divided by first volume என்ன? 2 is to 2 is to அடுத்து என்ன வரும்? D2, D2னா M2 வரும். M2 divided by second volume என்ன வருங்க? 1, 1 வரும். அதுக்கப்புறம் M1 M2 வந்து சமம் தான் நமக்கு. M1 M2 equal தான். இந்த ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க ஈக்குவல் வால்யூம், ஈக்குவல் மாஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து 1/2 is to 1, 1/1 வரும். இந்த 2 இந்த சைடு வந்துச்சுன்னா D1 is to D2 வந்து என்ன வரும்னா 1:2 தான் வரும். Option D1 is to D2, D1 is to D2. Density of முதல் கோளம், டென்சிட்டி ஆஃப் ரெண்டாவது கோளம். முதல் கோளத்தின் அடர்த்தி ரெண்டாவது கோளத்தின் அடர்த்தி 1:2 தான். புக் பேக் கொஸ்டினாவும் இருக்கு. அப்ப அதுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ, அடர்த்தி அப்படின்னா மாஸ் பர் வால்யூம், தமிழ்ல நிறை பை கன அளவு அப்படின்னு சொல்லலாம். கன அளவு எப்படி போடலாம்? Mass per volume. D1 is to D2 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? D1 எப்படி போடலாம்? ஃபர்ஸ்ட் மாஸ் முதல் கோளத்தோட மாஸ் டிவைட் பை அதோட வால்யூம். வால்யூம் வந்து இங்க 2 கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கோளத்தோட மாஸ் அதோட வால்யூம். இப்ப அதை அடிச்சோம்னா மாஸ் சேம் அப்படிங்கிறனால M1 M2 cancel ஆயிரும். 1/2 is to 1 அப்படியே வரும். இந்த 2 இந்த சைடு வந்துச்சுன்னா மல்டிப்ளை ஆகும். அப்போ அதனால 1:2, D1 is to D2 வந்து 1:2. Option A correct answer. அடுத்து மேட்ச் the following, பொறுத்துக. பொறுத்துகளை பார்த்தோம்னா 1 kilometre per hour, 1 kilometre per hour. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா 1 கிலோமீட்டர் பர் ஹவர்னா எதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. 1 kilometre per hour. அதுக்கப்புறம் ஒரு கடல் மைல், கடல் மைல் வந்து எதுக்கு இருக்கும், ஒரு திசை வேகம் எப்படி இருக்கும், வேகத்தின் அலகு என்ன, அதோட யூனிட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொருத்தணும். ஓகே, ஒரு யூனிட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொருத்தணும். இப்போ இடப்பெயர்ச்சி பை காலம், இந்த இதுல பாருங்க, இடப்பெயர்ச்சி பை காலம்ல திசை வேகம், திசை வேகத்துக்கு 3க்கு வந்து 2 ஆப்ஷன் எங்க இருக்குன்னு பாருங்க. 3க்கு வந்து 2 ஆப்ஷன் எங்க இருக்குன்னு பாருங்க. அப்ப திசை வேகம் அப்படின்னா இடப்பெயர்ச்சி பை காலம், வெலாசிட்டி அப்படின்னா டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம். அப்ப ஆப்ஷன்ல 3க்கு 2 எங்க இருக்குன்னு பாருங்க. அப்பதான் இது மாதிரி படிச்சோம்னா தெரியாத கொஸ்டின் ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். அப்ப திசை வேகத்துக்கு இடப்பெயர்ச்சி பை காலம் சொல்லலாம். அப்புறம் வேகத்தின் அலகு 4க்கு வந்து 1, 4க்கு வந்து 1. ஓகேவா? அப்ப ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். 1 கிலோமீட்டர் பர் ஹவர்னா 5/18 மீட்டர் பர் செகண்டா மாத்துறாங்க. 5/18 metre per second. 1 kilometre per ஹவர்னா 5/18. அப்ப 1க்கு வந்து 4வது ஆப்ஷன். ஒரு கடல் மைல் என்பது அப்படின்னா நாட்டிக்கல் மைல் அப்படின்னா 1.852 கிலோமீட்டர். அப்ப 2க்கு வந்து 3. இதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபைண்ட் the wrong statement, தவறான கூற்றை எழுதுங்க. இது 7th புக்ல அப்படியே ஸ்கூல் புக்ல மேலும் அறிந்து கொள்களை கொடுத்துருக்காங்க இந்த கொஸ்டின். இதுல தவறான கூற்று எது? விமானத்தின் வேகம் கரெக்ட் தான், 180 மீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிற விமானத்தின் வேகம். ராக்கெட்டின் வேகம் 5200 மீட்டர் பர் செகண்ட் கரெக்டான ஆன்சர். சைக்கிளின் வேகம் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 20ல இருந்து 25 கிலோமீட்டர் பர் ஹவர்னு கொடுத்துருக்காங்க. 20ல இருந்து 25 கிலோமீட்டர் பர் ஹவர்னு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்தா இது கரெக்ட். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 20ல இருந்து 30 தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இதனால தவறான, இதுதான் தவறானது. அடுத்து மனித நடையின் வேகம் 1.4 மீட்டர் பர் செகண்ட் கரெக்ட். அப்ப இதுல ராங் ஸ்டேட்மெண்ட் எது அப்படின்னா சி, ஆப்ஷன் சி.
அடுத்த ஆக்சலரேஷன் பத்தி பார்க்க போறோம். முடுக்கம் அப்படின்னா என்னன்னா, முடுக்கம் அப்படின்னா திசை வேகத்தில் ஏற்படும் மாற்றம், dv by dt அப்படின்னு சொல்றாங்க. திசை வேகம் பை காலம், திசை வேகத்தில் ஏற்படும் மாற்றம், திசை வேகம் பை காலம், rate of change of velocity with respect to time அப்படின்னு சொல்லுவாங்க. திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். இப்ப இதுல தெரிஞ்சுக்கோங்க, வீனா ஃபைனல் வெலாசிட்டி, ஃபைனல் வெலாசிட்டி தமிழ்ல இறுதி திசை வேகம், இறுதி திசை வேகம். யூனா ஆரம்ப திசை வேகம், ஆரம்ப திசை வேகம். அப்ப திசை வேகத்தில் ஏற்படும் மாற்றம் நம்ம என்ன பண்ணுவோம்? இறுதி திசை வேகத்திலிருந்து ஆரம்ப திசை வேகத்தை கழிப்போம். அப்போ v minus u, இதுதான் answer correct. V minus u எல்லா இடத்துலயும் பாருங்க, v minus u எங்கேயுமே இல்ல, v minus u divide by t. இதுதான் ஆக்சலரேஷன் முடுக்கத்துக்கான சரியான formula, v minus u divide by t. Tனா வந்து காலம், Tனா வந்து காலம் சொல்லலாம், காலம். அப்போ v minus u by t தான். திசை வேகத்தின் SI அலகு. திசை வேகம். ஃபர்ஸ்ட் திசை வேகத்தை எப்படி டிஃபைன் பண்ணலாம்? திசை வேகம் வெலாசிட்டி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இடப்பெயர்ச்சி பை காலம், டிஸ்பிளேஸ்மெண்ட் பெர் டைம். இடப்பெயர்ச்சி பை காலம் சொல்லலாம். காலம்னா டிஸ்பிளேஸ்மெண்ட் பெர் டைம் சொல்லலாம். டிஸ்பிளேஸ்மெண்ட்னா மீட்டர்னு சொல்லுவாங்க, இடப்பெயர்ச்சி வந்து மீட்டர்னு சொல்லுவாங்க. காலம் வந்து செகண்ட் சொல்லுவாங்க. அல்லது வேற எப்படி சொல்லலாம், மீட்டர் செகண்ட் -1 சொல்லலாம். அப்ப மீட்டர் செகண்ட் -1 எங்க இருக்கு? ஆப்ஷன் சில இருக்கு. மீட்டர் செகண்ட் -1. கவனிங்க, ஆப்ஷன் சில இந்த இடத்துல தப்பு பண்ணக்கூடாது. மீட்டர் செகண்ட் -1 இருக்கு. மீட்டர் இங்க பர் இருக்கு. மீட்டர் செகண்ட் -1 இருந்தா கரெக்ட். உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க. அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். மீட்டர் பெர் வினாடினே இருக்கு, மீட்டர் பெர் வினாடி, அதாவது மீட்டர் பெர் செகண்ட் இருக்கு. இந்த கோடு இல்லைன்னா எப்படி இருக்கலாம்னா மீட்டர் செகண்ட் -1 இருக்கலாம். அப்ப ஆப்ஷன் சி வராது, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். கன்ஃபியூஸ் பண்றதுக்காக அந்த கோடும் கொடுத்துருக்காங்க, இன்வர்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அந்த இன்வர்ஸ் மட்டும் பார்க்க கூடாது, இந்த இன்வர்ஸ் மட்டும் பார்க்க கூடாதுங்க. இது கரெக்டான ஆன்சர் கிடையாது. அப்போ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். மற்ற தனிமங்களுடன் சேர்ந்து வயிற்றுப்போக்கு மருந்து தயாரிக்க உதவும் தனிமம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்கூல் புக்ல பாக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. Which element combined with other element to make diarrhea? Diarrhea வயிற்றுப்போக்குக்கு மருந்தாக பயன்படக்கூடிய சேர்மம். அன்றாட வாழ்வில் என்ன சேர்மம் பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பிஸ்மத் சொல்றாங்க. பிஸ்மத் தான் வயிற்றுப்போக்குக்கு மருந்தாக பயன்படுகிறது, டயேரியா அப்படின்னு சொல்றாங்க. பிஸ்மத் ஸ்கூல் புக்ல மேலும் அறிந்து கொள்க அப்படிங்கிற பாக்ஸ் கொஸ்டினா கொடுத்திருக்காங்க.
அறை வெப்பநிலையில் உள்ள அலோகம் எது அப்படின்னு பார்க்கலாம். Which non-metal is liquid at room temperature? அறை வெப்பநிலையில் உள்ள அலோகம் திரவ நிலையில என்ன இருக்கும்னு கேட்பாங்க. திரவ நிலையில இப்ப அலோகம்னு பார்த்தா புரோமின். அறை வெப்பநிலையில உள்ள உலோகம்னு கொஸ்டின் கேட்டா அடுத்த கொஸ்டின் கூட கேட்பாங்க. அறை வெப்பநிலையில உள்ள உலோகம் ரூம் டெம்பரேச்சர்ல எந்த உலோகம் திரவமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்டல்னு கேட்டா Hg mercury. இதே அலோகம்னு கேட்டா, அலோகம்னா நான் மெட்டல்னு சொல்லுவாங்க. அலோகம் நான் மெட்டல்னு கேட்டா புரோமின் சொல்லுவாங்க. இது ரெண்டும் ரூம் டெம்பரேச்சர்ல திரவமாக இருக்கும் அறை வெப்பநிலையில. பொதுவா இதுல இன்னொரு பாயிண்ட் சொல்லலாம். திரவமா இருக்கக்கூடிய நான் மெட்டல் அப்படின்னு கேட்டா, அறை வெப்பநிலையில திரவமா இருக்கக்கூடிய அலோகம்னு கேட்டா, ஸ்கூல் புக்ல அப்படிதான் கொடுத்துருக்காங்க, கெமிஸ்ட்ரியில கொடுத்துருக்காங்க. அலோகம்னு கேட்டா புரோமின், உலோகம்னு கேட்டா பாதரசம். அறை வெப்பநிலையில இன்னும் ரெண்டு சொல்லுவாங்க, என்னன்னா சிசிஎமோ கேலியமோ, இது ரெண்டும் அறை வெப்பநிலையில திரவமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிசிஎம் கேலியம். அடுத்து இந்த ஓரணு தனிமம் மேட்ச் the following அதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரே ஒரு அணு தனிமத்தை ஃபார்ம் பண்ணுச்சுன்னா அது ஓரணு தனிமம், மோனோ அட்டாமிக். மோனோ அட்டாமிக் என்ன சொல்லலாம்? இனர்ட் கேஸ், மந்த வாயுக்கள் எல்லாமே ஓரணு தனிமங்கள். இனர்ட் கேஸ், இன்ட்ரெஸ்ட் கேஸ் இல்ல, இனர்ட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல நோபல் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நோபல் கேஸ் உயரிய வாயு, அரிய வாயு. ஏன் இது ஓரணு தனிமம்னா அதுக்கு தேவையான எலக்ட்ரானை அதுவே பெற்றிருக்கும். அதாவது பார்சியலாவோ ஃபுல்லியோ அதுக்கு தேவையான எலக்ட்ரானா அதுவே பெற்றிருக்கும். இது எலக்ட்ரானை கொடுக்கவும் கொடுக்காது, வாங்கவும் வாங்காது. அதனால அது மந்தமா இருக்கும், யாரு கூடயுமே ரியாக்ட் ஆகாது, அதனால தனியா இருக்கும். அதான் noble gas. Helium, neon, argon, krypton, xenon, அப்புறம் ரேடான், அது எல்லாமே வந்து ஓரணு தனிமங்கள். அடுத்து ஈரணு தனிமங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஈரணு தனிமங்கள் P2S2 இது எல்லாமே ஈரணு தனிமங்கள். P2S2 இது எல்லாமே ஈரணு தனிமங்கள் சொல்லலாமா? சொல்ல முடியாது. பாஸ்பரஸ் எல்லாம் வேற இதுல இருக்கு, P3ல இருக்கும், P5ல இருக்கும், எல்லாமே சொல்லலாம். அதனால ஈரணு தனிமங்கள் பொறுத்த வரைக்கும் நைட்ரஜன், இதுதான் ஈரணு தனிமங்கள் இருக்கும். Nitrogen, oxygen, okay, O2, H2, H2 இதெல்லாமே ஈரணு தனிமங்கள். அப்போ செகண்டுக்கு ஆன்சர் வந்து இதுதான், நைட்ரஜன், N2, O2, அப்புறம் H2, இதெல்லாமே ஈரணு தனிமங்கள். மூவணு தனிமங்கள்லாம் ஓசோன். மூவணு தனிமங்கள்லாம் மூன்று அணு தனிமத்தை ஃபார்ம் பண்ணா அது மூவணு தனிமம். ஓசோன் O3, அதுக்கப்புறம் ஓரணு தனிமம் பாருங்களேன், மூவணு தனிமம். இதுல சல்பர் 1 இருக்கு, ஆக்சிஜன் 2 இருக்கு. அப்ப இது ரெண்டையும் கூட்டினா 1 + 2 கூட்டினா மூவணு. இது மூவணு வந்து சல்பர் டை ஆக்சைடு வந்து சேர்மம் அப்படி சொல்ல மாட்டாங்க. மூவணு தனிமம் தான் இங்க கொஸ்டின் கேட்கிறாங்க. மூவணு தனிமம் இல்ல மூவணு இருந்துச்சுன்னா அப்படி கூட சொல்லலாம். அது தனியா மூவணுவோ தனிமமோ சேர்மமோ சொல்லல, பொதுவா மூவணு தான் கொடுக்குறாங்க. அப்படின்னா இதுல ஒரு அணு, இதுல ரெண்டு அணு அப்படி சொல்லலாம். அப்ப கார்பன் பாருங்க, ஒரு அணு, இதுல ரெண்டு அணு, மூவணு சொல்லலாம். பொதுவா மூவணு தனிமம்னு கேட்டா ஓசோன், அதை பாத்துக்கோங்க. ஏன்னா அதுல மூணே மூணு அணுக்கள் மட்டும் தான் இருக்கும். ஓசோன் லேயர் எப்படி இருக்கும்னா எப்படி இருக்கும், ஓசோன் லேயர் O3 அப்படின்னு சொல்லுவாங்க. 3 அணு. பல அணுனா 3க்கு மேற்பட்ட அணுக்களை பெற்றிருந்தா அது வந்து பல அணு தனிமம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப பாஸ்பரஸ் சொல்லலாம். Phosphorus, sulphur S4, phosphorus P3, P5, P5 இதெல்லாமே வந்து மூவணு தனிமங்கள், 3க்கு மேல இருக்கும். அதனால பல அணு தனிமங்கள்னு சொல்லலாம். அடுத்து ஃபைண்ட் the correct sequence, சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் 76% ஹைட்ரஜன் அணுக்கள் பேரண்டத்தில் காணப்படுகிறது. Hydrogen 76 hydrogen 74% of the atoms in the universe are hydrogen atoms. யூனிவர்ஸ்ல வந்து 74% ஹைட்ரஜன் ஆட்டம் தான் இருக்கு. ஏன்னா சூரியன்ல மிக அதிகமா வந்து ஹைட்ரஜன் இணைவு வினை, நியூக்ளியர் ஃபியூசன் நடக்கும். அங்க ஹைட்ரஜனோட ஐசோடோப்ஸ் எல்லாம் இணைந்து ஹைட்ரஜன் இணைவு வினை நடக்கும். அப்ப இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்ட். பூமியின் மீது காணப்படும் முக்கிய தனிமங்கள் ஆக்சிஜன், சிலிக்கான், காப்பர், இன்னும் நிறைய இருக்கு. ஆனா இது மட்டும் கிடையாது. அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சரியான கூற்று, ஃபர்ஸ்ட் ஒன் is correct அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சரியான இணை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இப்போ இதுல which is correct pair அப்படின்னு சொல்றாங்க. தனிமம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யாரு? Robert Boyle. Robert Boyle தான் ஃபர்ஸ்ட் தனிமம் என்ற சொல்லை பயன்படுத்தினாரு. அதுக்கப்புறம் உலோக போலிகள்லாம் ஜெர்மானியம், போரான், சிலிக்கான் இதெல்லாம் வரும். ருபீடியம், காலியம்லாம் உலோக போலிகள் அவ்வளவா வராது. அதனால இது தவறான ஸ்டேட்மெண்ட். மனித உடலில் அதிக அளவு காணப்படும் தனிமங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, மனித உடலில் அதிக அளவு காணப்படும் தனிமங்கள் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்சிஜன், கார்பன், ஹைட்ரஜன், நைட்ரஜன் இதெல்லாமே வரும். பொட்டாசியம், சல்ஃபர்லாம் அவ்வளவா வராது. குளோரின் அவ்வளவா வராது. அதனாலதான் இது தவறான ஸ்டேட்மெண்ட். அலோகங்களுக்கு எடுத்துக்காட்டு நான் metals carbon, hydrogen, helium இது எல்லாமே அலோகங்கள். உலோகங்களை தவிர எல்லாமே அலோகங்கள் தான். அப்ப சரியான ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா Robert Boyle. The element term used first, Robert Boyle தான் ஃபர்ஸ்ட் தனிமங்கள் என்ற சொல்லை பயன்படுத்தியவர். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எல்லாமே புக்ல இருக்குங்க. புக்ல உள்ள பாக்ஸ் கொஸ்டின் படிச்சாவே நம்ம ஈஸியா படிச்சிடலாம்.
அடுத்து சுக்ரோஸின் வேதி வாய்ப்பாடு எது? சுக்ரோஸின் வேதி வாய்ப்பாடு C12 sucrose அப்படின்னா அந்த chemical formula for sucrose C12H22O11 இதான் சுக்ரோஸ். சுக்ரோஸோட வேதி வாய்ப்பாடு. சுக்ரோஸ், சுகர் கேன், சுகர் அப்படின்னா சொல்லலாம். கரும்பு சக்கை அதுல உள்ளது. இது C6H12O6 அப்படின்னா குளுக்கோஸ். குளுக்கோஸ்க்கும் ஃப்ரக்டோஸ்க்கும் ஒரே ஃபார்முலா தான். ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் வேறுபட்ட அமைப்பு வாய்ப்பாட்டையும் பெற்றிருக்கும். இது வந்து குளுக்கோஸ் ஆர் ஃப்ரக்டோஸ் சொல்லலாம். இது எத்தில் ஆல்கஹால், 10th புக்ல இருக்கு. எத்தில் ஆல்கஹால் பத்தி டீடைலா கொடுத்திருக்காங்க. இதுலதான் அந்த எரி சாராயம், ரெக்டிஃபைடு ஸ்பிரிட், எரி சாராயம் அதை பத்தி எல்லாம் கொடுத்திருக்காங்க. அதான் எத்தில் ஆல்கஹால், எத்தனால் சொல்லலாம், இல்ல எத்தில் ஆல்கஹால், எத்தனால். அடுத்து C3H8 3 carbon இருந்தா இதை வந்து புரோப்பேன் அப்படின்னு சொல்லலாம். 3 கார்பன் இருந்தா என்ன சொல்லலாம்? புரோப்பேன். அப்ப சுக்ரோஸின் வேதி வாய்ப்பாடு வந்து C12H22O11. அடுத்து புளூரின் அணுக்கட்டு எண் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. புளூரின் வந்து டை அட்டாமிக். அப்ப புளூரினோட அணுக்கட்டு எண் வந்து 2 தான் வரும். புளூரினோட அணுக்கட்டு எண் 2, டை அட்டாமிக். இப்ப ஹைட்ரஜனோட அணுக்கட்டு எண் 2. ஹைட்ரஜன் வந்து 2 அணு சேர்ந்தாதான் ஹைட்ரஜனே ஃபார்ம் ஆகும், H2O form ஆகும். அதே மாதிரி ஆக்சிஜன் 2 அணு சேர்ந்தாதான் O2 form ஆகும். அப்ப இதோட அணுக்கட்டு எண் எத்தனை அணு சேர்ந்து ஒரு தனிமத்தை உருவாக்குது. அதே மாதிரி தான் புளூரின் FF. School புக்ல 7th first டேர்ம்ல அப்படியே பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அட்டாமிசிட்டி நம்பர் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தாலே போதும். புளூரினோட அணுக்கட்டு எண் வந்து பார்த்தோம்னா ஆன்சர் 2. அடுத்து சரியான கூற்று, கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. கரெக்ட் சீக்வன்ஸ் எது, சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இதுல சரியான கூற்றுன்னு பார்த்தோம்னா டால்டனோட அணு மாதிரி 1808 கரெக்ட். ரூதர்ஃபோர்டோட அணு மாதிரி 1911 கரெக்ட். இதுல ஜான்சனோட அணு மாதிரி என்ன வரும் அப்படின்னா 1897ல அவர் கண்டுபிடிச்சாரு. பட் ஆனா இங்க என்ன கொடுத்திருக்காங்க, 98 கொடுத்திருக்கு. அதனால செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறானது. அப்ப சரியானதுன்னு பார்த்தா ஆப்ஷன் பி 1 3 சரியான ஸ்டேட்மெண்ட். ஐசோபார்களுக்கு எடுத்துக்காட்டு. இதுல ஒரு 3 இது இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ஐசோடோன். ஃபர்ஸ்ட் வந்து ஐசோடோப்புகள் கொடுப்பாங்க. ஐசோடோப்புகள் அப்படின்னா என்னன்னா ஒரே அணு எண்ணையும் 1H1 1H1 1H2 1H3 1H3 ஒரே அணு எண் கீழே எழுதிங்கன்னா அணு எண், இது எல்லாமே அணு எண். ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறையெண், இங்க பாருங்க நிறையெண் மாறுதா, நிறையெண் மாறுது. வேறுபட்ட நிறையெண்ணையும் கொண்டிருந்தா அதுக்கு பேர் வந்து ஐசோடோப்புகள் அப்படின்னு அர்த்தம். ஒரு தனிமத்தின் ஒரே அணு எண்ணையும் same atomic number different mass நம்பர்னா isotope. Isobar இங்க கேக்குறாங்க. ஐசோபார்னா என்னன்னா ஆர்கான் பாருங்க, கால்சியம், இது ரெண்டுக்கும் அணு எண் வேற மாதிரி இருக்கு, அணு எண் வேற மாதிரி இருக்கு, ஆனா நிறையன் ஒரே மாதிரி இருக்கு, நிறையன் ஒரே மாதிரி இருக்கு. அப்படின்னா இதுக்கு பேர் வந்து ஐசோபார். ஒரே நிறை எண்ணையும் ஒரே நிறை எண் same mass number different atomic number இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து இது டிஃப்ரெண்டா இருக்குது, இது சேமா இருக்கு அப்படின்னா ஐசோபார்னு அர்த்தம். அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து மூணாவது ஒண்ணு இருக்கு, ஐசோடோன். ஐசோடோன்னா நியூட்ரான்களின் எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்கணும், அதான் ஐசோடோன்கள் அப்படின்னு சொல்லலாம். நியூட்ரான்கள் எண்ணிக்கை எப்படி இருக்கணும்? ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ பொட்டாசியம் சொல்லலாம், பொட்டாசியம் K 19 39. அதுக்கப்புறம் கால்சியம் சொல்லலாம், 20 40 சொல்லலாம். இதுல நியூட்ரானின் எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கிறது பாருங்க. நிறை எண்ணில இருந்து 39ல இருந்து அணு எண்ணை கழிச்சோம்னா நியூட்ரான்கள் எண்ணிக்கை, நிறை எண்ணில இருந்து அணு எண்ணை கழிச்சோம்னா நியூட்ரான் எண்ணிக்கை 19 கழிங்க, ஆன்சர் என்ன வருது? 20. அதே மாதிரி இதுல 40ல இருந்து 20 கழிங்க, ஆன்சர் வந்து என்ன வருது? 20. ஒரே எண்ணிக்கையில நியூட்ரான் இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் வந்து ஐசோடோன், ஐசோடோன்கள் அப்படின்னு சொல்லலாம், ஐசோடோன்கள். ஓகே, மூணாவது வந்து ஐசோடோன், ஐசோடோன். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரே அணு எண்ணும் வேறுபட்ட நிறை எண்ணும் இருந்துச்சுன்னா ஐசோடோப்புகள். ஒரே நிறை எண்ணும் வேறுபட்ட அணு எண்ணும் இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் ஐசோபார். ஒரே எண்ணிக்கையில் நியூட்ரான்கள் இருந்தா இதுக்கு பேர் வந்து ஐசோடோன்கள். அடுத்து இதுல mass of following size of the particle என்னன்னு கேக்குறாங்க. இதுல சைஸ் ஆஃப் the particle என்ன? பென்சிலோட சைஸ் ஸ்கூல் புக்ல அப்படியே கொடுத்துருக்காங்க. பென்சிலோட சைஸ் 1 × 10⁻² மீட்டர். அடுத்து ரத்த சோப்பணுக்கள் -4 மீட்டர். வைரஸ் வந்து மைக்ரோல இருக்கும், 10⁻⁶ அப்படின்னா மைக்ரோன்னு சொல்லுவாங்க, மைக்ரோ அளவுல தான் இருக்கும். அதனால வைரஸோட சைஸ் பார்த்தோம்னா 1 × 10⁻⁶ மீட்டர் சொல்லலாம். தூசி துகள்கள், தூசி டஸ்ட் பார்ட்டிகல் எல்லாமே 1 × -7 மீட்டர்ல இருக்கும். அப்ப ஆப்ஷன் வந்து ஏ தான், எல்லாத்துக்குமே கரெக்டான ஆன்சர் தான். ஸ்கூல் புக்ல இருக்கு. ஒவ்வொரு சைஸ் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்குங்க. நம்ம ஸ்கூல் புக்கை படிச்சாலே நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். Thank you.